அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற மெஷர்மெண்ட்டு லைனிங் சுடிதார். லைனிங் சுடிதார் எப்படி அளவெடுக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டுடைய அளவே தான். நம்ம இது ஃபஸ்ட்டு என்ன அளவு எடுத்தோமோ அதே அளவு தான் நம்ம எடுக்கிறோம். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று சுற்றளவு அகலம். ஃபஸ்ட்டு சுற்றளவு அகலம் எடுத்துட்டு அப்புறம் அகலம் எடுக்கலாம், மறந்துட்டு எடுக்காதீங்க. இருபத்தி மூணு ப்ளஸ் ஒன்று, கொஞ்சம் நான் ஒன்று ஒன்று மட்டும் அதை விட எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன். அகலம் வந்து இருபத்தி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, ஷோல்டர் மூன்றரை ப்ளஸ் ஒன்று, முன்கழுத்து வந்து அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் வைக்கிறேன். நான் மொதல் அஞ்சு வச்சோம், இப்போ ஆறு வைக்கிறோம். அகலம் ரெண்டரை தான், பின்கழுத்து உயரம் வந்து நாலு வச்சுருக்கோம், அகலமும் ரெண்டரை தான். கை வளைவு கொஞ்சம் பிடிக்குதுன்னு சொன்னாங்க, அதனால ஒரு அரை இன்ச்சு நம்ம கீழே இறக்கி வைக்கிறோம். ஆறு மொதல் வச்சுருக்கோம், இப்போ ஆறரை வச்சுருக்கோம் நம்ம. அதே மாதிரி தனிக்கை உயரம் நம்மளுடைய துணியில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ வைக்கிறோம். இந்த அளவில் வந்து பதினாறு இருக்குது. ஒரு இன்ச்சு வேஸ்டேஜ் போட்டுக்கு போட்டுக்கோங்க. அகலம் வந்துட்டு ஒம்பது ப்ளஸ் ஒன்று நம்ம எடுத்துட்டோம். ஆனால் இதுக்கு வந்து மொதல் இதுக்கு வந்து கிராஸ் பீஸ் வெட்டணும் நம்ம கழுத்து பீஸு சாதாரணால. இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸு நம்ம வெட்டலை, அதுலையே அடித்து எப்படி திருப்புறது, லைனிங் மெத்தடு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அளவு எடுத்துட்டோம். நான் நியூஸ் பேப்பரில் நான் உயரமும் அகலமும் எடுத்து நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சதுனால எடுத்து வச்சுருக்கேன். முன்கழுத்துடைய அகலம் ஆறு, சாரி முன்கழுத்து உயரம் ஆறு, அகலம் வந்து ரெண்டரை, ஷோல்டர் வந்துட்டு நாலரை எடுத்திருக்கோம். கை வளைவு வந்து ஆறு ஆறு எடுத்திருக்கோம். இப்போது நம்ம எந்த கழுத்து வேணாலும் உங்கள் சாய்ஸ், எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ரவுண்டு போட்டேன். இப்போ வந்து அதை விட கொஞ்சம் நல்லா இருக்கட்டும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் கொடுத்தா எடுத்தோன்னு உங்களுக்கு சரியாக வராது அப்படிங்கிறதுக்காண்டி நான் வந்து டைமண்ட் போடுறேன். டைமண்டுக்கா அளவெல்லாம் கிடையாது, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ இறக்கம் வேணுமோ வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு இன்ச்சி கூட இறக்கம் வச்சுக்கோங்க. அஞ்சு இன்ச்சி இறக்கம் வச்சு அங்கேருந்து கிராஸாக டைமண்டுக்கு ஒரு கிராஸாக ஒரு கோடு. ஸ்கேலில் கூட வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் டேப்பில் உங்களுக்கு அளவெடுத்து காமிக்கிறேன். போட்டு இப்போது வளைவு, கை வளைவு உங்களுக்கு மறுபடியும் நான் வரைஞ்சி காமிக்கிறேன். இப்போ நம்ம கழுத்து பேப்பர் கட்டிங் போடுறோம்.
ஒவ்வொரு டைமும் உங்களுக்கு கை வளைவு எப்படி வெட்டுறதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன். கரெக்டாக அதே மாதிரியே வெட்டுங்க. வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பின்னாடி எடுத்து வச்சுருக்கேன். முன்னாடி நம்ம ஏற்கனவே போட்டிருந்த அளவே நம்ம வச்சுக்கிறோம். அதே அளவு சரியாக இருக்கிறதுனால அதே அளவு நம்ம வச்சுக்கிறோம். இப்போ கையுடைய அளவுக்கு நம்ம பேப்பர் எடுத்து வச்சுருக்கிறோம். உயரம் வந்துட்டு பதினேழு எடுத்திருக்கோம், அகலம் வந்துட்டு பதினொன்று எடுத்திருக்கோம். இப்போ கை வளைவு நம்ம இப்படி போட்டிருக்கோம். இப்போ நம்ம எப்படி வெட்டுறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பேப்பரில் நம்ம போட்டாச்சு. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு லைனிங்கில் எப்படி போடுறது அப்படிங்கிறத நான் காமிச்சு தந்தேன். இப்போது நம்ம சுடிதாரில் இந்த துணியில் நல்ல துணியில் எப்படி போடுறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நாலாக மடக்கியிருக்கோம். நாலாக மடக்கி முன்பக்கம் ஃபஸ்ட்டு போடுறோம். எப்பயுமே வந்து லைனிங் போடுறது தான் நமக்கு ஈஸி. அப்புறம் அதுக்கு மேலே கூட போட்டு நல்ல துணி வெட்டிக்கலாம். சரி, உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டே நான் நல்ல துணி போட்டு வெட்டாதனால இப்போ நான் உங்களுக்கு நல்ல துணியில் போட்டு வச்சேன். பாருங்கள், இந்த இதோட மறுபடியும் கம்மியாக இருக்குது. முதல் இது சரியாக இருந்துச்சு, இது ரெண்டு இன்ச்சு கம்மியாக இருக்குது. எவ்வளோ உயரம் இருக்கோ அதே உயரத்தை தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ இது அடுத்து பின்கழுத்து. ரோஸ் கலர் இருந்தால் நல்லாயிருக்கும். ரோஸ் கலர் கொஞ்சமாக இருக்கனால நான் வரைபட தெரியாதனால நானும் வரைகிறேன். நல்லா வரைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ பின்கழுத்து மட்டும் நான் வெட்டுறேன். கவனமாக வெட்டுங்க, இல்லை தனித்தனியாக கூட வெட்டிக்கங்க. இதை மட்டும் என்ன செய்யுங்க, எடுத்துட்டு டைமண்ட் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கரெக்டாக ஒன்றா வச்சுக்கோங்க. ஒன்றா வச்சுட்டு இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் என்ன பண்ணிட்டோம், நம்ம வெட்டிட்டோம். இனி அடுத்து நமக்கு கை அதே தான். கையும் நான் இந்த நல்ல துணியில தான் நான் இப்போ போடுறேன். நல்ல துணியில தான் நாளாக என்ன பண்ணியிருக்கேன், எடுத்து வச்சிருக்கிறேன். அளவெடுத்து உயரமும் அகலமும் எடுத்து வச்சிருக்கேன். லைனிங்கில் உங்களுக்கு நான் ஏற்கனவே வெட்டி காமிச்சதுனால சரி, இப்போ நல்ல துணியில் நம்ம எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. சரி, கொஞ்சம் இறக்கமாக இருந்தால் நல்லா தானே இருக்கும். அதனால் நான் அந்த அரை இன்ச்சையே நான் எடுத்திருக்கேன். அப்படியே எனக்கு மார்க்கர் அச்சு விழுகாதனால நான் கரெக்டாக என்ன பண்ணியிருக்கேன், இந்த துணி இந்த பேப்பரை வச்சு கரெக்டாக பிடிச்சிட்டு நான் அதிலே வெட்டேன். உங்களுக்கு மார்க்கர் அச்சு விழுந்தால் நீங்கள் மார்க்கர் போட்டுட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம வெட்டிட்டோம். நல்ல துணியிலேயே பேக்கு ஃப்ரண்ட்டு கையை வெட்டிட்டோம். லைனிங் பாருங்கள். லைனிங் நான் உயரமும் அகலமும் நான் கரெக்டான அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதை மேலே போட்டு வெட்டிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.